ஒன்று கோபம் எப்படி வந்தது என்ற ஜென் கதை ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் அறிவார்ந்த புரிதலுக்கும் நேரடி அனுபவத்திற்கும் இடையிலான முக்கியமான வேறுபாட்டை விளக்குகிறது. ஜென் ஞானம் என்பது வெறும் கருத்துக்களை கற்றுக்கொள்வது அல்ல, மாறாக யதார்த்தத்தை அதன் உண்மையான வடிவில் ஏற்றுக்கொள்வது என்பதை இக்கதை வலியுறுத்துகிறது. முப்பத்தி ஒன்று. கோபம் எப்படி வந்தது? கதைச் சுருக்கம். ஒரு சீடன் பல ஜென் குருமார்களிடம் பயின்று தனக்குத் தேவையான ஞானம் கிடைத்துவிட்டதாக நம்பினான். தனது புரிதலை உறுதிப்படுத்த ஒரு ஜென்குருவான தாகோபானிடம் சென்றான். சீடன் தனது புரிதலை விவரித்தான். எதுவும் நிரந்தரமில்லை, அனைத்தும் ஒன்றுமற்ற தன்மையுடையது. மனம் என்று எதுவும் இல்லை, அனுபவம் என்று எதுவும் இல்லை, நல்லது கெட்டது என்று எதுவும் இல்லை. குரு தாகோபான் அவனது தலையில் தடியால் ஓங்கி அடித்தார். இந்த எதிர்பாராத செயலால் அந்த சீடன் கோபமடைந்தான். அப்போது குரு, அனைத்தும் ஒன்றுமற்றது, நல்லது கெட்டது இல்லை என்றால் இந்த கோபம் எப்படி வந்தது என்று கேட்டார். ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் இதன் விளக்கம். இக்கதை மற்றும் பிற ஜென் கதைகள் ஞானத்தை பெறுவது பற்றிய பல முக்கிய கருத்துக்களை முன்வைக்கின்றன. ஞானத்தின் இயல்பு, அது தேடப்படுவது அல்ல, அது இருப்பது. ஜென் தத்துவம் ஞானத்தை ஞானம் தொல்ல புத்தாநிலை நாம் அடைய வேண்டிய ஒன்றாகக் கருதவில்லை, மாறாக அது எப்போதும் நம்முடன் இருக்கும் ஒரு நிலை என வலியுறுத்துகிறது. நாம் ஏற்கனவே ஜென் நிலையில் இருக்கிறோம். அதைத் தேடுவதோ அடைவதற்கு முயற்சிப்பதோ ஞானம் கிடைப்பதை தடுக்கலாம். முப்பத்தி ஒன்பதாவது கதையில் சீடன் தனக்கு ஞானம் கிடைத்துவிட்டதாக நம்பிய போதும் அவனது கோபம் அவனது புரிதல் உண்மையான அனுபவமற்றது என்பதை காட்டுகிறது. கருத்துக்களை விட நேரடி அனுபவம் முக்கியம். சீடன் அனைத்தும் ஒன்றுமற்றது போன்ற உயர்ந்த தத்துவார்த்த கருத்துக்களை அறிவார்ந்த ரீதியில் புரிந்து கொண்டதாக கருதினான். ஆனால் குருவின் அடி அவனது கோபத்தைத் தூண்டியபோது அவனது ஒன்றுமற்ற தன்மை என்ற கருத்துக்கும் அவனது உள் அனுபவத்திற்கும் இடையில் ஒரு முரண்பாடு இருப்பதை வெளிப்படுத்தியது. ஜென் என்பது மனக்கட்டமைப்புகளையோ வரையறைகளையோ அல்லது கோட்பாடுகளையோ கடந்து யதார்த்தத்தை நேரடியாகவும் எந்தத் தடையுமின்றியும் அனுபவிப்பதாகும். பற்றுதலையும் முயற்சியையும் கைவிடுதல். சீடனின் கோபம் அவன் இன்னும் தனது அறிவுசார் புரிதலுக்கும் தான் என்ற உணர்வுக்கும் பற்றுக்கொண்டுள்ளான் என்பதைக் காட்டுகிறது. குருவின் எதிர்பாராத செயல்கள் சீடனை அடித்தது, சீடனை விரட்டியது, ஒற்றை விரலை காட்டியது, பிச்சை பாத்திரத்தை உடைத்தது, சந்நியாசி பள்ளத்தில் விழுந்தது, புத்தரின் இறுதி ஞானம் ஆகியவை சீடர்களின் அறிவுசார் தடைகளை உடைத்து அவர்களை நேரடி அனுபவத்திற்கு இட்டுச் செல்வதற்காகவே.
ஞானம் என்பது அனைத்து முயற்சிகளையும் பற்றுதல்களையும் கைவிடும்போது மனம் அமைதியான ஏற்றுக்கொள்ளும் நிலையை அடையும் போது கிடைக்கிறது. யதார்த்தத்தை உள்ளவாறே ஏற்றுக்கொள்ளுதல். குருவின் இந்த கோபம் எப்படி வந்தது என்ற கேள்வி ஒன்றுமற்ற தன்மை என்ற நிலையில் எந்த ஒரு நிகழ்வையும் நல்லது அல்லது கெட்டது என்று தீர்ப்பதோ எதிர்க்கவோ முடியாது என்பதை வலியுறுத்துகிறது. கோபம் என்பது ஒரு எதிர்வினை. இது எதையாவது கெட்டது அல்லது விரும்பத்தகாதது என்று மனதால் தீர்மானிப்பதன் மூலம் எழுகிறது. ஜென் அனைத்து நிகழ்வுகளையும் அவை எவ்வாறாக இருந்தாலும் பற்றுதல் அல்லது வெறுப்பு இல்லாமல் உள்ளவாறே ஏற்றுக்கொள்ளும்படி அறிவுறுத்துகிறது. உணர்ச்சிகள், கோபம் போன்றவை பற்றிக் கொள்ளப்படாமல் இருக்கும்போது தானாகவே வந்து தானாகவே மறைகின்றன. ஜென் என்பது இருப்பது, செய்வது அல்ல. கதையின் முக்கிய கருத்து, எல்லாம் ஒன்றுமற்ற தன்மையுடையது. நிகழ்வுகள் அனைத்தும் இடையூறு இல்லாமல் நிகழ்கின்றன. அதுவே ஜென். இது ஜென் என்பது ஒரு செயலைச் செய்வதைப் பற்றியது அல்ல. மாறாக யதார்த்தம் இயல்பாகவே நிகழ அனுமதிப்பதும் அதற்கு இடையூறு செய்யாமல் இருப்பதைப் பற்றியது என்பதையும் குறிக்கிறது. ஞானம் பெற்ற குருமார்கள் தங்களுக்கு ஞானம் கிடைத்த பின்னும் ஞானத்திற்கு முன் செய்த அதே செயல்களைச் செய்வதாகக் கூறுகின்றனர். ஆனால் இப்போது அச்செயல்களில் மனதின் பிரிவுணர்வு இல்லை. சுருக்கமாக முப்பத்தி ஒன்றாவது ஜென் கதை ஞானம் என்பது ஒரு அறிவுசார் விளக்கம் அல்லது மனக்கருத்துக்களின் தொகுப்பு அல்ல என்பதை நமக்குக் கற்பிக்கிறது. மாறாக அது வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் அதன் அனைத்து நிகழ்வுகளையும் எந்தவொரு மன இடையூறுமின்றி உள்ளவாறே ஏற்றுக்கொண்டு வாழும் ஒரு நேரடி அனுபவம் மற்றும் வாழ்க்கை முறையாகும்.